கோவாவில் கடற்படை வீரர்களுடன் பிரதமர் நரேந்திர மோதி தீபாவளி பண்டிகையை கொண்டாடினார். ஆயுதப்படைகள் வலுவாக இருக்க தன்னம்பிக்கை அவசியம் என வீரர்களிடையே பேசிய அவர், துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பிரதமர் மோடி ராணுவத்தினருடன் தீபாவளி கொண்டாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக நமது ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாட முடிவு செய்த பிரதமர் நடப்பு ஆண்டு தீபாவளியை கோவா கடற்கரையில் கடற்படை வீரர்களுடன் கொண்டாடினார். அப்போது வீரர்கள் மத்தியில் பேசிய பிரதமர் மோடி, துணிச்சலான வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வீரர்களுடன் தீபாவளியை கொண்டாடுவதை பாக்கியமாக கருதுகிறேன். பாகிஸ்தானுக்கு தூக்கமில்லா இரவுகளை ஐ என் எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல் கொடுத்ததாக தெரிவித்தார்.
साथियों, दीपावली के पर्व में हर किसी को अपने परिवार के बीच दिवाली मनाने का मन करता है। मुझे भी मेरे परिवारजनों के बीच दिवाली मनाने की आदत हो गई है और इसलिए आप जो मेरे परिवारजन है ना, उनके बीच में दिवाली मनाने चला जाता हूं। आज आपके बीच आया हूं और मैं भी ये दिवाली मेरे परिवारजनों के साथ मना रहा हूं और इसलिए ये दिवाली मेरे लिए खास है।
பிரதமர் நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லடாக்கில் உள்ள சியாச்சின் பனி பிரதேசத்திற்கு சென்று அங்கு பாதுகாப்பு படையினருடன் இணைந்து தீபாவளி கொண்டாடினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் நமது வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் பஞ்சாப் அமிர்தசரஸில் உள்ள தோக்ராய் போர் நினைவு சின்னத்தில் நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டத்தில் பிரதமர் பங்கேற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் குஜராத்தின் சர்க்ரீக்கில் இராணுவத்தினருடன் தீபாவளியை கொண்டாடினார்.